நேற்று இதோட குட்டி தான் சின்னூண்டு ஒன்று போச்சு அங்க.
கேமராவே எடுக்க தெரியாது.
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன், மூடு.
நடுவுல கிளிக் பண்ணிக்கிட்டே இருடா, போட்டோ வரும், வீடியோ.
ஏய், சோட்டா பையனோட நிக்குதுங்க. போங்கண்ணா போங்கண்ணா.
எடுத்தியா?
நான் வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன். ஏய் ப்ரோமா, குட்டி பையன் அங்க ஒருத்தன் இருக்கான் பாருடா.
ஐயோ, இவங்க வேற போக மாட்டேங்கிறாங்க. நல்லா பாத்துங்க, நான் மெதுவா.
ஏய் குட்டி,
ஆமா,
ஏய் சோட்டு பாய்,
எடுத்துக்கோ.
ஏ குட்டி செம்ம கியூட்டா இருக்கு.
நான் ஃபாரஸ்ட் நிற்கிறேன்.
பஸ் ஜிம்முக்கு போற மாதிரி இருக்குது பாருங்களேன்.
ஆனா இது இருக்க இடத்துல யானை நிக்காது.
இது மலை மாடு முட்டிக்கிட்டு தள்ளிடுச்சுன்னா.